எப்போவுமே நீங்கள் வடை அப்புறம் போண்டா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டே ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. வாழைக்காய் எடுத்துகிட்டு இந்த முனையை வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பாதியாக ரெண்டு வாழைக்காயை வந்து பாதி பாதியாக வந்து வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெட்டி வச்சுட்டு இட்லி குக்கர் எடுத்துக்கோங்க. இட்லி குக்கரில் வந்து இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வேக வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் நல்லா வேக வைங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். இதை வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டு நல்லா சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து ஆற விடுங்க. ஆற விட்டுட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ஆறிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு மிக்சர் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து இஞ்சியும் ஒரு காரத்துக்கு ஏற்றமானா வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பூண்டு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நேரம் நேரம்னு அரைச்சிட்டு இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகமும் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வாழைக்காய் வந்து ஆற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நல்லா ஆறி இருக்கும். இதில் வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க காயை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த காயை வந்து நல்லா வந்து கையாலேயே இந்த மாதிரி நல்லா மசிச்சு மசிச்சு விட்டுருங்க. நீங்கள் வந்து தண்ணி விட வேணாம், மிக்சிலையும் இது பண்ண வேணாம், கையாலேயே நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. 20 நிமிஷம் நல்லா வேக வச்சுருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா மசிக்க முடியும். நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சதுக்கப்புறமேலு நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, பச்சை மிளகா பூண்டு அந்த இஞ்சிலாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ரெட் சில்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் அளவு. 2 ஸ்பூனுன்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நம்ம மசாலா சேர்க்குற அளவு இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமேலு ஒரு 2 வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு 2 கைப்பிடியை வந்து இந்த மாதிரி தேவையான அளவு வந்து 2 கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க வெங்காயம்.
வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி அப்படி உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா வந்து தெளித்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி வந்து தேவைப்படலை. நல்லா வந்து வாழைக்காய் வெந்ததாலே வந்து நமக்கு தண்ணி தேவைப்படாது. தண்ணி வந்து இப்போ தேவைப்படாமே நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை வந்து கரெக்டாக வராது. அதனால் வந்து உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து வறுக்கும்போது அது வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தண்ணி விடாமையே நல்லா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காயை வந்து நல்லா வெந்துட்டாலே இந்த மாதிரி நல்லா வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் வறுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா உருண்டையெல்லாம், அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஆட் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா தள்ளி தள்ளி விடுங்க. நல்லா வந்து வறுபடும். இந்த மாதிரி ரொம்ப வந்து அதை புஷ் பண்ண வேணாம். சும்மா இந்த மாதிரி மேலோட்டமாக இந்த மாதிரி நல்லா தள்ளி தள்ளி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வறுபடும். இந்த மாதிரி வறுத்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு மற்ற உருண்டையும் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணோன்னா நமக்கு நிறைய பொருள் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவும் டைமும் எடுக்காது. அதே சமயம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம மெயின் பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் மட்டும் இருந்தாலே போதும் நமக்கு. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து சாப்பாடுக்கும் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.